අපි දැක්ක ඊයේ හිටපු
லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிற்கு அனுப்பிய கடிதத்தினை ஜனாதிபதி வாசித்துள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றம் சாட்டியுள்ளாரா?
ජනාධිපතිතුමා කියවලා තියෙනවා කියලා.
අල්ලස් කොමිසමට ඇවිත් ගියාට
இலஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலிருந்து வந்ததன் பின்னர் அவர் அவ்வாறான கருத்தினை தெரிவித்திருந்தார். ஆணைக்குழு அவருக்கு அழைப்பு விடுத்ததன் பின்னர் ஏப்ரல் மாதம் பதினோராம் திகதி அவரின் சமூக வலைதள கணக்கில் குறிப்பிட்டிருந்தார். பதினோராம் திகதி வர முடியாது, பதினேழாம் திகதியே செல்வதாக தெரிவித்திருந்தார். இது பொதுவான தகவல். ஜனாதிபதியும் அவ்விடத்திலிருந்து தகவல்களை பெற்றிருப்பார். சில நேரம் ரணில் விக்ரமசிங்கே அவ்வாறு தெரிவித்திருந்ததை மறந்திருப்பார். அவ்வாறு நடந்திருக்கலாம். இலஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் ஜனாதிபதிக்கு எவ்வித தகவல்களும் வழங்கப்படவில்லை.
වෙච්ච වැඩක් මිසක් නැත්තම් අල්ලස් කොමිසමෙන් ජනාධිපතිතුමාට දැනුම් දීපු එකක් නෙවෙයි.
ජනාධිපතිතුමා
அவர் கடிதம் அனுப்பியுள்ளார். அவரினால் வர முடியாது என்று ஜனாதிபதி கூறியுள்ளாரே.
කියන්නේ ඒ ආකාරයෙන්.
රහසිගත තොරතුරක් නෙවෙයි.
இரகசிய தகவல் அல்ல, அவர் பகிரங்கமாக கூறிய விடயம். அடுத்த நாளே ஜனாதிபதி அதனை குறிப்பிட்டிருந்தார். ரணில் விக்ரமசிங்க அன்றிரவு தகவல்களை வெளியிட்டிருந்த நிலையில் அடுத்த நாளே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். இதில் புதிதாக ஒன்றுமில்லை.
සාකච්ඡාවකදී ඔබෙනුත් ඇහුවා නම් නැත්නම් ඔබත් ඇහුවා නම්.